விஜய்க்கு எதிராக உதயநிதி எடுத்த முடிவு. ஓ, இதுதான் வடிவேலு அவசரமாக பார்க்க காரணமா? நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதைக் கண்டு யார் அஞ்சுகிறார்களோ இல்லையோ, ஆளும் திமுக தனது பிரதான வாக்கு வங்கியை இழந்து விடுவோமோ என்று பயந்து கொண்டிருக்கிறது. கடந்த பிப்ரவரியில் அரசியலுக்கு வருவதாக அறிவித்த விஜய் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் நமது இலக்கு என்று சொல்லி அதற்கான பணிகளை தொடங்கினார். இந்த நிலையில் கட்சியின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் கோலாகலமாகவும் பிரம்மாண்டமாகவும் நடத்த திட்டமிட்ட விஜய் அதற்கான வேலைகளை தீவிரமாக செய்து வருகிறார். சில நாட்களுக்கு முன்புதான் மாநாட்டின் பந்தல்கால் நடும் பூஜைகள் விடியற் காலை நல்ல நேரம் பார்த்து சிறப்பாக நடைபெற்றது. ஆனால் இந்த முக்கிய நிகழ்வில் கட்சியின் தலைவர் விஜய் கலந்து கொள்ளவில்லை. அவருக்கு பதிலாக பொதுச் செயலாளர் ஆனந்த் கலந்து கொண்டார். என்னையா இது, ஈவேரா பிறந்த நாள் அன்று வரிஞ்சு கட்டிக்கொண்டு காலில் செருப்பின்றி நடந்து போய் பவ்யமாக அவரது நினைவிடத்தில் வணக்கம் செய்து தானும் அவரின் வழித்தோன்றல்தான் என்று நிறுவிக்கொண்ட விஜய் எந்த முகத்தை வைத்துக் கொண்டு நல்ல நேரம் பார்த்து பூஜை முறைகளை செய்து பந்தக்கால் நடும் விழாவை நடத்த அனுமதி கொடுத்தார். திமுகவும் இப்படித்தான் வெளியில் நாத்தீகம் ஈவேரா என்று பேசிக்கொண்டு மறுபுறம் தங்களது மனைவிமார்களை கோவிலுக்கு அனுப்புவார்கள். தமிழக வெற்றி கழகம் இன்னொரு திமுக என்பதற்கு இதுவே சாட்சி என பலபுறமும் விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. இப்படி இருக்க விஜயின் மாநாட்டை அனைத்து கட்சிகளும் தமிழக மக்களும் எதிர்பார்த்து நிற்கின்றனர். எதற்காக என்றால் அவர் என்ன பேச போகிறார், எதை முன்வைக்கப் போகிறார் என்பதே தற்போதைய கேள்வியாக உள்ளது. அவர் இதுவரை செய்த அரசியல் நகர்வுகள் திமுகவின் ஜெராக்ஸ் காப்பியாகவே இருந்து வருவதால் நிச்சயம் மாநாட்டிலும் திமுக பேசுவதையே அவரும் பேசுவார். கூடுதலாக திமுகவை அடித்து பேசுவார். இது நிச்சயமாக திமுகவை மேலும் பலவீனப்படுத்தும். விஜய்க்கு அரசியல் ஆலோசனை வழங்கும் நிறுவனமும் பாஜக எதிர்ப்பு மனநிலை கொண்டதாக இருப்பதால் விஜயை பாஜகவை எதிர்க்க திமுக விட பெரிய சக்தியாக சிறுபான்மையினர்கள் மத்தியில் காண்பிக்க தொடங்கிவிட்டனர். அதனால் தங்களின் சிறுபான்மை வாக்கு போய்விடுமோ என்ற பயத்தில் திமுக இருந்து வருகிறது. ஏற்கனவே விஜயின் வருகையை சரிக்கட்ட உதயநிதி நண்பர் விஷாலை அரசியல் களத்தில் இறக்கவும் திட்டமிட்டு வரும் நிலையில் மற்றொரு புறம் யுக்தியை கையில் எடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நடிகர் பிரகாஷ் ராஜ் கடந்த ஆறு ஏழு ஆண்டுகளாகவே தன்னை சமூக ஆர்வலர், புரட்சியாளர் என்று நம்பிக்கொண்டு செயலாற்றி வருகிறார். இதனால் பல இடங்களிலும் மூக்குடைக்கப்பட்டு இருக்கிறார். சமீபத்தில் பவன் கல்யாணிடம் அவர் வாங்கிய குட்டின் மூலம் மேலும் பிரபலமடைந்திருக்கிறார். இந்த நிலையில் அவரை திமுகவின் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிரச்சார பீரங்கியாக பயன்படுத்த ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறதாம்.
ஏற்கனவே கருணாநிதியையும் திமுகவையும் ஆதரித்து பிரகாஷ்ராஜ் பேசியிருக்கிறார் என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து பதினொன்று தேர்தல் பிரச்சாரங்களில் எப்படி வடிவேலுவை திமுக பயன்படுத்தியது, வடிவேலுவை அதிமுகவை விட விஜயகாந்த் எப்படி கடுமையாக அட்டாக் செய்து பேசினாரோ அதே பாணியில் பிரகாஷ்ராஜை வைத்து விஜயை அட்டாக் செய்ய திமுக திட்டமிட்டிருக்கிறதாம். விஜய் போன்ற ஒரு பெரும் நட்சத்திரம் மாநில அரசை நோக்கி கேள்வி கேட்கும் பொழுது அதற்காக திமுக ரியாக்ட் செய்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. இதை தொடர்ந்து செய்தால் மக்கள் மத்தியில் திமுகவின் இமேஜ் டேமேஜ் ஆகும். அதற்கான ஏற்பாடாகத்தான் பிரகாஷ்ராஜை கொண்டு வந்து அவரை வைத்து பதிலடி தர திட்டமிட்டிருப்பதாக தெரிகிறது. மேலும் விஜய் எந்த அளவிற்கு தீவிரமாக அரசியல் செய்கிறாரோ அது பாஜகவிற்கு துளி கூட பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் திமுகவின் சிறுபான்மை வாக்கு வங்கி நிச்சயமாக பிளவை சந்திக்கும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.